வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் இருக்குல்ல, இந்த திட்டத்துடைய பேரிலிருந்து ஸ்டாலினை நீக்கணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை தமிழக அரசாங்கம் தொடங்கியிருக்காங்க. இதனை எதிர்த்து டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காரு சி வி சண்முகம். இந்த அப்டேட்டை நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். இப்போ என்ன தெரியுமா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் உசிலம்பட்டி கீழப்புதூர் அரசு பள்ளியில் அந்த முகாம் வந்து நடந்திருக்கு. இதன் காரணமாக ஸ்கூலில் முகாம் நடைபெற்றதால் மரத்தடியில் அமர வைக்கப்பட்ட மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழ் ஜனம் சேனல் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. விடுமுறை தினமாக பார்த்து ஸ்கூலில் முகாமை நடத்திருக்கணும். சரி, ஸ்கூலில் நடத்துறீங்க அப்படின்னா மாணவர்கள் உட்கார வைக்கப்படுவதற்கு வேற ஏதாவது திருமண மண்டபம் இது மாதிரி ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக யோசிச்சிருக்கணும். ஆனால் ஸ்கூல் டேஸில் இந்த முகாமை நடத்திட்டு மாணவர்களை மரத்தடியில் அமர வைக்கிறது கரெக்டா அப்படின்னு பெரிய டிபேட் நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், சொந்த கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். நிக்கி ஹேலே அப்படிங்கிற ரிபப்ளிக் பார்ட்டியை சேர்ந்த ஒரு மூத்த நிர்வாகி, அவங்க ட்ரம்ப்பை கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிரி நாடான சீனாவை விட்டுட்டு இந்தியா போன்ற வலுவான நட்பு நாடுடனான உறவை தீயிட்டு எரிப்பதா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக கண்டனத்தை முன் வச்சிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பிலிப்பைன்ஸுடைய அதிபர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பிலிப்பைன்ஸ் அதிபரை welcome பண்ணியிருக்காரு. பிலிப்பைன்ஸ் அதிபருக்கும் நம்ம பிஎம்ஓ ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இதுல பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு இந்திய சுற்றுலா பயணிகள் போறாங்கன்னா அவங்களுக்கு இனி விசா தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக பிலிப்பைன்ஸ் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது, நேரடி விமான சேவை இந்தியாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் அது குறித்தும் பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அமெரிக்காவுக்கு ரஷ்யா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யாவோட இந்தியா வர்த்தகம் வச்சுக்க கூடாது அப்படின்னு ட்ரம்ப் பூச்சாண்டி காமிக்கிறார்ல, இந்தியா ட்ரம்ப்பை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவிற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இறையாண்மை இருக்கக்கூடிய நாடு யாரையும் வர்த்தக கூட்டாளியாக தேர்வு செய்து கொள்ள உரிமை உண்டு அப்படின்னு அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க ரஷ்யா. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அஜித் தோவல் இருக்கார்ல, நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவர் ரஷ்யா புறப்பட்டிருக்காராம். இன்று மாலை மாஸ்கோ ரீச் ஆவாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மிக முக்கியமான பயணம்ங்க இது. அமெரிக்கா ரஷ்யா கூட வர்த்தகம் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ மாஸ்கோ பயணம் மேற்கொண்டிருக்காரு நம்மளுடைய அஜித் தோவல். இந்த பயணத்தில் என்னென்ன விஷயங்கள் பேசப்படலாம்? ஒன்று, இந்தியாவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேரிஃப் போட்டிருக்காரு ட்ரம்ப். அதை வந்து எதிர்கொள்ள ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை ஆலோசனை நடக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இன்னும் ரெண்டு பேலன்ஸ் இருக்குது, இந்தியாவுக்கு வர வேண்டியது இன்னும் இருக்குது, அதை சீக்கிரம் டெலிவரி பண்ணுங்க அப்படிங்கிற வலியுறுத்தலை முன்வைப்பதற்காகவும் ரஷ்யா போயிருக்கலாம் அஜித் தோவல். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? news tamil இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அப்படிங்கிற சேனல் இருக்காங்கல்ல, அவங்க ஹெச் ராஜாவை ரொம்ப மட்டமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது பாஜக தொண்டர்களுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கந்தன் மலை அப்படின்னு சொல்லிட்டு h raja ஒரு படம் நடிச்சிருக்காருங்க. படம் கூடிய விரைவாக ரிலீஸ் ஆக இருக்கு. அந்த படத்துடைய ட்ரைலர் டீசர்லாம் அண்ணாமலை ரிலீஸ் பண்ண இருக்காரு. திருப்பரங்குன்ற மலை பின்னணியில் இந்த படத்துடைய கதை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கு வெளிவந்திருக்கு. அதில் H RAJA பார்த்தீங்கன்னா அவர் தான் மெயின் லீடாக நடிக்கிறாரு. நல்லா முறுக்கு மீசியெல்லாம் வச்சுக்கிட்டு அவருடைய ஃபர்ஸ்ட் லுக்கு வெளிவந்துச்சு. நம்ம சேனல்லே அதை பற்றி நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். இப்போ news tamil இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு எப்படி தெரியுமா வீடியோ போட்டிருக்காங்க? ஆக்டர் மனோபாலா இருக்கார்ல, இப்போ இறந்து போயிட்டாரு. கிட்டத்தட்ட அவர் மாதிரியே கெட்டப் இருக்கு. அவர் இந்நேரம் உயிரோடு இருந்திருந்தா நம்மளா இது அப்படின்னு அவரே டவுட் ஆயிருப்பாராம். அப்படி இருக்கு கெட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காங்க news tamil இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு. உருவ கேலி பண்ணுறது, ஒருத்தரை உருவ கேலி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். அது ஒரு மீடியாவுக்கு தெரியலை ஒன்று. அடுத்து தர்ம போராளி H RAJA நடிக்கும் கந்தன் மலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்துடைய டைட்டிலே வருது. தர்ம போராளி அப்படின்னு அவருக்கு அவரே பட்டம் கொடுத்துக்கிட்டாரு அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. தர்ம போராளி அப்படின்னு பாஜக ஆதரவாளர்கள், ஹிந்துத்துவ சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே ஹெச் ராஜாவை தொடர்ந்து சொல்றாங்க. அவருக்கு அவரே பட்டம் கொடுக்கல, பாஜக தொண்டர்கள் கொடுத்த பட்டம் அது. அப்போ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்துக்கணும். அவரை தர்ம போராளி அப்படின்னு கூப்பிடுறதுக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது நாகரிகம் கிடையாது. ரெண்டு. மூணாவது என்ன? மூணாவது, இந்த மெர்சல் படம் வந்த டயத்தில் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி மதவெறியை வெளிப்படுத்தினாராம் H RAJA. ஜோசப் விஜய் அப்படிங்கிறது அவருடைய பேரு தானே. பேரை சொன்னால் அது எப்படி வந்து மதவெறியாகும்? இப்போ சமீபத்தில் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணியிருக்காரு? ஜேபி, அடுத்த முதல்வர் ஜேபி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஜோசப் விஜய் அப்படிங்கிறத சுருக்கி ஜேபி அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சமீபத்தில் பேசியிருக்காரு. அப்போ புஸ்ஸி ஆனந்த் மதவெறியை வெளிப்படுத்துறாருன்னு அர்த்தமா? ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய பேரை சொன்னா மதவெறியை வெளிப்படுத்துறாரு அப்படின்னு எப்படி ஆகும்? நாலாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படியாவது தமிழக பாஜகவுடைய தலைவராக முட்டி மோதி முயற்சி பண்ணி பார்த்தாராம், அவரால் முடியலையாம். சரி, கட்சியில டம்மி பீஸா இருக்கிறதுக்கு படத்துலயாவது நடிச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டார் போல அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எப்படி கட்சியில மாநில தலைவராக எப்படியாவது ஆயிரணும் அப்படின்னு எப்படி எப்படியோ எத்தனை வருஷமா ட்ரை பண்ணி பார்த்தாராம், முடியலையா. அதனால கட்சியில டம்மியா இருக்கிறதுக்கு நடிச்சிடலாம் அப்படின்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டார் போல அப்படின்னு news tamil வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் கட்சியில பதவி கிடைக்கல அப்படின்னாலும் கட்சியில தானே இருக்காரு. பாஜக அது சார்ந்த கொள்கையில தானே பயணிக்கிறாரு. திராவிட கட்சிகள் மாதிரி, திராவிட கட்சி பொலிட்டீஷியன்ஸ் மாதிரி பதவி கிடைக்கல அப்படின்னு டக்கு டக்குன்னு அடுத்த கட்சிக்கு மாறலையே. அந்த வகையில் H RAJA பரவாயில்ல தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. அடுத்து கடைசி என்ன அப்படின்னா, மோகன்ஜி, அதாவது சுயசாதி பெருமையை பேசுகிற மோகன்ஜி, சுய மதத்துடைய பெருமையை பேசுகிற H RAJA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மோகன்ஜி மட்டும்தான் தன் சார்ந்த ஜாதியை பற்றி, ஜாதி பெருமைகளை பற்றி பேசுகிறாரா? மற்ற இயக்குநர்கள் யாருமே இல்லையா? பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இவங்களும் அவங்க சார்ந்த சமூகம் குறித்து தானே அவங்க பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும். செலக்டிவாக மோகன்ஜியை மட்டும், ஹெச் ராஜாவை மட்டும் செலக்டிவாக மென்ஷன் பண்ணிட்டு அவங்கள பற்றியெல்லாம் மற்றவங்களை பற்றியெல்லாம் வாயவே திறக்காமல் இருக்கிறது பாரபட்சமாக இருக்குது. நார்மலாக ஒரு மீடியா அப்படின்னா கொஞ்சமாவது எத்திக்ஸ் வந்து இருக்கணும். துளியும் இல்லை news tamil இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு கிட்ட அப்படின்னு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. தமிழகத்தில் என்னென்ன அசம்பாவிதங்கள் நடந்துருக்கு அப்படிங்கிறத எடுத்து பாருங்க.
ஒரு எஸ்எஸ்ஐ வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. எஸ்எஸ்ஐ இன்னைக்கு வந்த ஒரு நியூஸ். அதை பற்றியெல்லாம் பெரிய டிபேட் ஷோலாம் நடத்துறது கிடையாது தமிழக மீடியாக்கள். பாஜக தலைவர்களை எப்படி விமர்சனம் பண்ணலாம், அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எப்படி சண்டையை மூட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாமகல அப்பாவுக்கு மகனுக்கு என்ன சண்டை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சண்டையை எப்படி வந்து விரிவுபடுத்தலாம், இப்படி தான் தமிழக மீடியாக்கள் யோசிக்கிறாங்களே தவிர மக்களுக்கு என்ன பயனான ஒரு விஷயத்தை சொல்றது, ஆளக்கூடிய அரசாங்கம் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்றாங்கன்னா அதை சுட்டி காட்டி அதை எப்படி திருத்த வைக்கலாம், இப்படி துளியும் சிந்திக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு. மேலும் பாஜக தொண்டர்கள் என்ன கொந்தளிக்கிறாங்கன்னா, சென்டர் கவர்மெண்ட் இதுல எல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும், சம்பந்தப்பட்ட துறை மினிஸ்டர் எல் முருகன் அவர் என்ன பண்றாரு, மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணாத வரைக்கும் தமிழகத்தில் பாஜக அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது அப்படின்னு தொண்டர்கள் கொந்தளிக்கிறாங்க. நடுநிலையான மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருதலை பட்சமாக ஆளும் அரசாங்கத்திற்கு ஆதரவாகவும் எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும், அதுவும் குறிப்பாக பாஜகவுக்கு இன்னும் எதிராகவும் தமிழக மீடியாக்கள் சில மீடியாக்கள் செயல்படுறாங்க, ஒரு பிளானோடய செயல்படுறாங்க. அவங்கள கண்காணித்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் பாஜக அடுத்த நிலைக்கு போகவே முடியாது அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய ஒருமித்த குரலாக இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் சஸ்பெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி ஃபேக்கான நியூஸை பரப்புறவங்க, ஹேட்டா சில விஷயங்களை வந்து பேச்சுரிமை அப்படிங்கிற பேரில், கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் வெளியிடக்கூடிய மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறது தொண்டர்கள் கருத்து. உங்க பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.